வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடியது வந்து ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஜூலை மாதம் கடக ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் நாம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமா இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோங்க. பொதுவாக கடக ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சந்திரன். நவகிரகத்திலேயே தேவதை அழகு யாருன்னா சந்திரன் தான். மேக்சிமம் நீங்க பாருங்க, கடக ராசியில பிறந்திருந்தாலோ கடக லக்னத்துல பிறந்திருந்தாலோ அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ கண்டிப்பா அவங்க அழகா இருப்பாங்க, முகலட்சணமா இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணிக்க கூட அலங்காரமா இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ற பர்ஃப்யூமா இருக்கட்டும், ஆடை அலங்காரம், ரெண்டாவது இந்த மாதிரி உடல் அதாவதுன்றது எந்த மாதிரி விஷயங்கள் அவங்க எடு தேர்ந்தெடுத்தாலும் அது வந்து பார்த்தா சூப்பராக கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பாங்க அந்த மாதிரி. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் பிடிவாத குணமும் உண்டு. ஆனால் பிடிவாத குணம் ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவாக அதாவது பழமொழி சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொளுத்து போனால் வங்கல் இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம கையில நாலு காசு இருந்தா நம்ம கம்முன்னு வச்சிட்டு இருக்க மாட்டோம். வீட்டுக்காரர்னா வீட்டுக்காரர் தூக்கி கொடுத்துருவோம், பின்னாடி வருத்தப்படுவோம். பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் ஏன்டா கொடுத்தோன்னு வருத்தப்படுவோம். அதே மாதிரி ஒருத்தருக்கு நல்லதை செய்ய போவோம், பொல்லாப்பு பேர் வாங்கிட்டு வருவோம். அப்போ உங்க சாப்பாடு சாப்பிட்டவங்க, உங்க துணிமணி கட்டி பார்த்தவங்க, உங்க ஐடியா கேட்டவங்க எல்லாம் உங்களோட நல்லா இருப்பாங்க. நல்லதை பண்ணி பொல்லாப்பு வாங்குறது யாருன்னா மெயினாக கடகராசிக்காரங்க தான். சரிங்களா? அப்படியேப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப உங்க ராசியில உட்காந்துருக்கக்கூடியவர் யார் உட்கார்ந்துருக்கிறாருன்னா புதன் பகவான் உட்கார்ந்துருக்கிறார். புதன் பகவான் வந்து யாரு அப்படின்னு பார்த்தா கல்விக்கு அதிபதி தான் இந்த புதன். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் இந்த புதன். அந்த புதன் பகவான் வந்து யாருன்னா இந்த சந்திரனுடைய அதாவது வாரிசு தான், அதாவது பயன்தான் புதன். அந்த புதன் பகவான் தன் தாய் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிறப்பான நேரம். குறிப்பா ஒரு பெண்களுக்கு நம்ம ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க ஒரு தன் தாய் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் குழப்பம் இருந்தாலும் வரும்போது சிரிச்ச முகத்தோட வந்துட்டு போவாங்க. அம்மா வீட்டுக்கு போறோம்னாவே யாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே, அந்த மாதிரி. அப்ப இந்த மாசமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா கடகராசியில பிறந்தவங்களுக்கு கல்வி நல்லா இருக்கும் முதல்ல. ஏன்னா கல்விக்கு அதிபதி தான் வீட்டில் இப்ப வந்து உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, கல்வி சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் அமையிறது ரொம்ப கஷ்டம். படிப்பு நல்லா இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் நார்மலா இயல்பு நிலையில தான் உட்காந்துருப்பார். அதனால படிப்பு சூப்பரா இருக்கும். யோசனைகள் எல்லாம் நிறைய யோசிப்போம், தோணும் புதுசு புதுசா, இப்படி இருக்குமோ, இல்லை இப்படி பண்ணலாமா, இல்லை எது செஞ்சா நல்லா இருக்கும், எப்படி போனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய யோசிப்போம். ஆனா அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்த முடியாத விஷயத்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்கரமாகிறார். இந்த புதன் பகவான் வந்து கடகராசியில பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். அப்ப பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது ஆகஸ்ட் பதினொன்னு வரைக்கும் அதே கடகராசியில உட்காந்துட்டு வக்கரத்துல இருந்து நல்லது பண்ணுவார். அதாவது நேர் ஆப்போசிட் வேலை செய்வார். முன்ன முடியலன்ற விஷயத்தை இப்ப முடிச்சு கொடுப்பார். அப்ப எதிர்பார்த்தா நடக்கல, இப்ப நடக்கும். முன்ன போகணும்னு நினைச்சோம் போகல, இப்ப போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப குழந்தை பார்த்து எதிர் குழந்தை எதிர்பார்த்திருப்போம், கிடைக்கல, இப்ப கிடைக்கும். இது போல விஷயங்கள். அப்ப திருமண தடையா இருந்திருக்கும், இப்ப ஆகும். ஒரு விஷயத்தை முன்ன எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம், ரொம்ப தீவிரமா இறங்கி முயற்சி பண்ணியிருப்போம், நடந்திருக்காது. அந்த விஷயம் இப்ப நடக்கும். ஏன்னா வக்ரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நேர் ஆப்போசிட்டா வேலை செய்யறவர் தான் இந்த வக்ரம், சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அப்ப முடியலன்னு சொன்ன காரியம் பதினெட்டு தேதிக்கு மேல உங்களுக்கு முடியும். அந்த வாய்ப்பு கண்டிப்பா உங்க ராசிக்கு நல்லா இருக்குதுங்க. அது மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் உங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பதினேழு தேதி வரைக்கும் கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மாதத்தினுடைய வரவு செலவு அதாவது நிர்ணயிக்கக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். மாத கிரகம்னு சொல்றது, அதனாலதான் சூரியன் சொல்றோம். அந்த சூரியன் போய் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதனால பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு பதினேழு தேதி வரைக்கும் நம்ம ஒரு குடுக்குள் வாங்கல் கொஞ்சம் சில சிலருக்குள்ள தாமதமா ஏற்படும். வர வேண்டியது வராது, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு அடுத்த வாரம் அடுத்த மாசம்ன்ற மாதிரி போகும். கொஞ்சம் நின்று நிதானமா செயல்படுறது நல்லது. தன் வாய் தனக்கு எதிரிய கூட மாறும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் கூட மனைவி மக்கள் கூட கொஞ்சம் அதாவதுன்றது சண்டை குறைச்சிக்கிறது நல்லது, சங்கடங்கள் குறைச்சிக்கிறது நல்லது, பேச்சு குறைச்சிக்கிறது நல்லது. அதாவது மனசு விட்டு பேசிக்கிட்டா எந்த பிரச்சனை வராது. ஏன்னா பதினேழு தேதி வரைக்குமே தேவையில்லாத சங்கடத்தெல்லாம் கொடுத்து விடுவார், சரிங்களா? சூரியன் அடுத்து பதினேழாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு தான் வராரு. அப்படி வந்துட்டாருன்னா அப்ப உங்களுக்கு தேவைகள் என்னவோ அது சரி பண்ணிட்டு போவார். அப்ப அதனால சூரிய பகவான் பதினேழாம் தேதி மாறுற வரைக்கும் கமிட்மெண்ட் கம்மியா வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பதினொன்னாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, சூப்பரா உட்கார்ந்து இருக்கிறாரு லாபஸ்தானத்துல. சுக்கிரன் வந்து வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மண்ணுக்கு அது அதாவது மண்ணு சொத்துக்கு அதிபதி எல்லாம் அவரு தான். ஒருத்தருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து ஏதாவது எடுக்கலாம், வண்டி எடுக்கலாம், ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம், மண்மனை உண்டான வேலைகள் செய்யலாம், ஏதாவது ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலாம்னா இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. அது சொந்த தன் சொந்த வீட்டில் இருக்கிறார், அதுதான் உங்களுக்கு மெயினா நல்லது. ஏன்னா பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல சொந்த வீட்டில் இருக்கிறாரு. இதனால பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்மனை வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான ஆப்ஷன் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார கண்டிப்பா மாறக்கூடிய யோகம் கண்டிப்பா நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. பொதுவா செவ்வாய் பகவான் யாருன்னா உங்களுக்கு புத்தர ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியே இந்த செவ்வாய் தான். அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருப்பாரு. அதனால உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்றீங்களா, இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவாரு. சரிங்களா? தொழில் மாற்றம் நடக்கலன்றீங்களா, இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் தான், மங்களக்காரகன். அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் சிம்மராசியில் தான் இருப்பார். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலதான் அவர் வந்து கன்னிராசிக்கு மாறுவார். அப்ப மாறுறதுக்குள்ளார புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு, தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். ஒரு உதாரணம், டெம்பரவரியா வேலை செய்யறோம், அது பர்மனண்ட் ஆகல, ஆகுறது கூட சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? வேலைக்கு தகுந்த அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, நாலு காசு கையில மிச்சம் பண்ண முடியாம கடன் கஷ்டம் குழப்பத்தில் இருந்தா கூட சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா வருவாய் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, விரைய குருவா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு வந்து நமக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா பண்ண மாட்டாரு. ஆனா அந்த குரு கூடவே சூரியன் சேர்ந்ததுனால பதினேழு தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சூரியனும் குருவும் நட்பு கிரகம். அப்ப அந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்னா சேரும்போது சூரியன் அடுத்து பதினேழாம் தேதி தான் கடகராசிக்கு வராரு. அப்ப அந்த பதினேழு தேதி வரைக்கும் குருவும் சூரியன் இணையும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு எப்படி கொடுப்பாருன்னா அமைதி, நிம்மதி, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு யோசனை, என்ன செஞ்சா நல்லா இருக்கும், அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமோன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். இதையெல்லாம் போக இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கிய சனியா இருக்கிறார். சனி வந்து உங்களுக்கு நல்ல இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியானார் பாத்தீங்களா, உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்ப பாக்கிய சனியா வந்திருக்கிறார். எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் வந்து முன்னோக்கி வந்துகிட்டு இருக்கும் போது கொடுக்கிற பலனை விட வக்கரம் அடையும் போது அதனோட பலன்கள் வந்து ஆப்போசிட்டா கொடுப்பார். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரமாகிறார்.
அப்போ இந்த ஜூலை மாசத்துல ஒரு பத்தொன்பது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் ஒரு முப்பது நாள், அதாவது அக்டோபர் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாசத்துல ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு கண்டிப்பா உங்களுக்கு கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒருத்தர் பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, நல்லதுன்னு போனா கூட பொல்லாப்பு வரும், கொடுத்ததை கேட்டால் கூட அடுத்தது பகையாகும், நம்ம சொல்லு நமக்கு எதிரியாகும். அதாவது குடும்பத்துக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு கூட அனுசரிச்சு போறது நல்லது. மெயினா கொஞ்சம் பொறுத்துவன் பூமி ஆளுவான் அப்படின்ற மாதிரி இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா பொறுமையா இருக்கிறது நல்லது. உதவி செய்யலைன்னா தப்பா போயிடுமே அப்படின்னு நீங்க பண்ணிட்டீங்கன்னா, உதவி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நமக்கு உதவின்றது கண்டிப்பா வேண்டாம், சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வக்கரத்துல போறதுனால உங்களுக்கு நேர் ஆப்போசிட்டா வேலை கொடுப்பார். ஏன்னா இப்பதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியிலிருந்து மீண்டு வந்து நல்லா இருக்கிறீங்க. அந்த நல்லா இருக்கும்போது மீண்டும் நீங்களா போய் ஒரு விஷயத்துல இறங்கிட வேண்டாம், சரிங்களா? இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, பொறுமையே இருங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.